இது என் ஊர் சார், நானும் கூட நிப்பேன்.
இன்றைக்கி நம்ம மதராசி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். படம் உண்மையாகவே எப்படி இருந்துச்சு, எந்த மாதிரி இருக்குது, ஒரு டைம் பார்க்கலாமா வேணாமா, இல்லை படம் ஒர்த்தா இல்லையான்னு தான் இன்றைக்கி ஹானஸ்ட்டாக ரிவ்யூ பார்க்க போகிறோம். அப்படியே சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட்டும் பண்ணிடுங்க. டக்குன்னு லேட் பண்ணாமல் அப்படியே வீடியோக்குள்ளே போயிடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இதோ உங்களுக்காக.
ஏன்னா உன் பிரச்சனை உனக்கு நல்ல
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
முடிஞ்சா தொடுறா.
இந்த படத்தில் நம்ம ஹீரோ ரகுராமுக்கு லைட்டாக மென்டல் டிசார்டர் இருக்குது, டெலியூஷன் சொல்லிட்டு. ஹீரோட ஃபேமிலி சின்ன வயசுலேயே ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டில் செத்துடுறாங்க. அதை பார்த்ததுலேருந்து அவருக்கு வந்துட்டு பார்க்குறவங்கெல்லாம் ஏதாவது ஹெல்ப் கேட்குறவங்கெல்லாம் அவருக்கு தன்னோட ஃபேமிலி மாதிரி தெரியுது.
அவன் உடம்புக்கு ஒன்றும் இல்லைம்மா, மூளை தான். அவன் ஒன்று நினச்சிட்டான்னா அதை முடிக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவான்.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவங்களோட ஹெல்ப் பண்ணுற குணம் போயிடுது. அந்த டைமில் அவங்க லவ்வரை விட்டு போயிடுறாங்க. அதனால் சூசைட் பண்ணிக்க போகிறவர் எப்படி வந்துட்டு என்ஐஏக்குள்ளே என்ட்ரானார், அந்த கன்மாஃபியாக்குள்ளே மாட்டினார், அவங்க ஆள் எப்படி மாட்டினாங்க, அவங்கள எப்படி காப்பாற்றுறாங்கங்கிறது தான் மீதி கதை. மற்ற எஸ்கே படத்தோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் காமெடி கம்மியாக இருந்தாலும் ஆக்டிங் ஸ்கோப் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இவருக்கு பயங்கரமாக நடிச்சிருக்காரு. இவரும் வித்யுத் மத்வால் தான் படத்தை தூக்கி நிறுத்துறாங்க.
உன்னை போல் பிறரை நேசி, எல்லாரையும் உன் குடும்பமா நினை. இதுதான் எல்லா ரிலீஜனும் எல்லா கடவுளும் சொல்றாங்க.
ஹீரோயின் பேர் ருக்மணி வசந்த். அவங்க சூப்பராக நடிச்சிருக்காங்க. அவங்கள குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. படத்தில் கதைக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. கொடுத்த ரோலை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அழகாகவும் இருக்காங்க, பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காங்க. தமிழில் இதுக்கப்புறம் நிறைய வாய்ப்பு இருக்கும், சான்ஸ்.
தமிழ்நாட்டுக்கு 6 கார்கோ ட்ரக்ஸ் ஃபுல்லா லோக்கல் மேட் இல்லீகல் கன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸ்டேட் பார்டர்ல தடுக்கணும்.
விஜய் மன்னனுக்கு இது தமிழில் ஃபஸ்ட்டு படம். அவர் பக்காவாக அவரோட வேலையை கரெக்டாக செஞ்சுருக்காரு.
நான் சொன்ன மாதிரி அந்த மாலத்திய துண்டு துண்டா வெட்டி செதைச்சிருவேன்.
தலைவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு பார்த்தா நம்ம டான்சிங் ரோஸு. இவர் ஆக்டிங்ஸ் குறையா சொல்ல வேணும். இவர் இதெல்லாம் பக்காவாக இருந்துச்சுங்க. எந்த இடத்துலையுமே இது தட்டல.
Getting into Tamil Nadu is not easy. துப்பாக்கி எவன் கையில இருந்தாலும் வில்லன் நான் தான்டா.
வில்லன் யாருன்னு பார்த்தா வித்யுத் ஜம்வால் நடிச்சிருக்காரு. அவர் துப்பாக்கி இடத்துக்கு அப்புறம் இப்போ தான் திரும்ப ஒரு கம்பேக் மாதிரி இருக்குது, அந்த மாதிரி நடிச்சிருக்காரு. ஹீரோவாக பாலிவுட்டில் பண்ணிட்டுருக்கவர் முருகதாஸ்க்காக திரும்ப வில்லனாக பண்ணியிருக்காரு. துப்பாக்கி சீன் வரும்போதெல்லாம் தேட்டர் தெரிச்சிருச்சுங்க. அவரோட ஸ்வாக் ஸ்டைலும் வேறு ரகம். அனியண்ணாவோட பிஜிஎம்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. அதில் குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் சாங் மட்டும் எதுவுமே மனசில் பெருசாக நிற்கலை. தலம்பல சாங் மட்டும்தான் மைண்டில் நல்லாவே நின்றுச்சு. முருகதாஸோட டைரக்ஷன் அண்ட் ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸ்டோரியும் லேக் இல்லாமல் நீட்டாக போயிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட ஸ்டோரி பார்த்தீங்கன்னா துப்பாக்கியும் கஜினியும் கலந்த மாதிரி இருக்கும். கஜினி ஒரு 60%, துப்பாக்கி ஒரு 40% அந்த மாதிரி தான் இருக்குது. படத்தை ஒன் டைம் பார்க்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக தேட்டரில் ஒன் டைம் பார்க்கலாம். என்னோட ரேட்டிங் 10க்கு 7. உங்களோட ரேட்டிங் கமெண்ட்டில் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி.